செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்திருக்கிறது. இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கேரளாவை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கடந்த சில நாட்களாக கனமழை என்பது நீடித்து வந்தன. அந்த வகையில் நேற்று மாலை முதல் அந்த கனமழை என்பது குறைந்து தற்பொழுது சாரல் மழையாக பெய்து வரும் நிலையில் ஒவ்வொரு நீர்நிலைகளும் அதே போன்று அணைகளும் முழு கொள்ளளவை எட்டி வருகின்றன. தொடர்ச்சியாக இங்கிருக்கும் கோதையாறு, தாமிரபரணி ஆறு, பகழி ஆற்றிலும் தற்பொழுது தண்ணீர் என்பது அதிக அளவு வந்து கொண்டிருக்கும் நிலையில் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கடந்த சில நாட்களாக தண்ணீரின் வரத்து என்பது அதிகரித்ததை தொடர்ந்து அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்திய தினத்தை பொறுத்த அளவில் கட்டுப்பாடுகள் என்பது மெல்ல மெல்ல விலக்கி கொண்டாலும் அந்த சுற்றுலா பயணிகளின் வருகை என்பது தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. நம்ம அந்த காட்சியை பார்க்க முடியும். காலை முதல் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் அதே போன்று கேரளாவின் பிற பகுதிகளில் திரளான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கின்றனர். இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் இங்கு சாரல் மழையும் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த அருவி பகுதி மட்டுமின்றி கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் ஒரு இதமான ஒரு காலநிலை தற்பொழுது உருவாகியிருக்கிறது. இது மேலும் சுற்றுலா பயணிகளை அதிக அளவு இங்கு வருகைக்கு ஒரு ஊந்துகோலாக தற்பொழுது அமைந்திருக்கின்றன. அதே போன்றுதான் மற்ற சுற்றுலா தலங்களிலும் தற்பொழுது சுற்றுலா பயணிகள் என்பது வருகை அதிகரித்திருக்கின்றன. திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் தண்ணீர் தற்பொழுது ஆர்ப்பரித்து கொட்டி கொண்டிருக்கும் நிலையில் நீண்ட நேரமாக சுற்றுலா பயணிகள் அருவியை அருவியில் தற்பொழுது குளித்துக் கொண்டிருக்கின்றனர். அதே போன்று அருகில் இருக்கும் சிறுவர் பூங்காக்களும் சரிதான், அதே போன்று நீச்சல் குளமும் சரிதான். தொடர்ச்சியாக மேல் பகுதியில் தற்பொழுது படகு சவாரி போன்ற பகுதிகளிலும் திரளான சுற்றுலா பயணிகள் காலை முதல் வந்து கொண்டிருக்கின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அங்கு ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் மிக மிக குறைந்து காணப்பட்டனர். இதனால் உள்ளூரில் இருக்கும் வியாபாரிகளும் மிக பெரிய அளவில் பாதிப்புக்குள் ஆளாகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் காலை முதல் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பதை தொடர்ந்து உள்ளூரில் இருக்கும் அந்த வியாபாரிகளுக்கும் வியாபாரம் என்பது நடைபெறுவதால் அவர்களும் தற்பொழுது ஒரு மகிழ்ச்சியில் இருக்கின்றனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.